Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கறி குழம்பு சுவையில் மீல் மேக்கர் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு வாணலை வச்சுக்கலாம். 3 பட்டை, 3 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, 4 வரமிளகாய், 3 டீஸ்பூன் மல்லி. மிதமான சூட்டில் நல்லா வறுக்கலாங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கசகசா. சோம்பு, கசகசா, ஜீரகம் இதை முதல்ல சேர்த்து வறுத்தா கருகிடும். அதனால் வாணலை இறக்கி வச்சு அதை அந்த வாணல் சூட்லேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தாச்சுங்க, பிளேட்டில் மாற்றிக்கலாம். 3/4 கப் தேங்காய் துருவல் அது வறுத்து எடுத்துக்கலாம். ஈரப்பதம் போகிற அளவுக்கு தேங்காய் வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வறுபட்டுருச்சு, நம்ம அதே பிளேட்டில் மாற்றிக்கலாம். 4 கொத்து கருவேப்பிலை அதையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறிச்சிங்க. நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கிடுச்சிங்க. 3 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பேஸ்ட்டு, அது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுடலாம். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா தக்காளி வதக்கி விட்டுடலாங்க. நல்லா பேஸ்ட்டாக நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம்.
நல்லா வதக்கி விட்டுடலாங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு 7 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாங்க. ஒரு 10 நிமிஷம் சுடுதண்ணில் போட்ட மீல் மேக்கரை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா கொதிச்சிச்சுங்க. இப்போ மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். மல்லி இலை தூவி நம்ம இறக்கிக்கலாங்க. இதை டேஸ்ட் பண்ணலாம் வாங்க. டேஸ்ட் பண்ணிடலாங்க. கறி குழம்பு சுவையில் மீல் மேக்கர் குழம்பு ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.